Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் tenth science புக்கில் உள்ள யூனிட் டென் வேதி வினைகளின் வகைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய விரிவாக விடையளி, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். சிக்ஸ்த் ரோமன் விரிவாக விடையளி. இது கீழே வந்து மொத்தம் ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மையான மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வெப்பச்சிதைவு வினைகள் என்பது யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேப்பரில் எழுதிக்கோங்க. இதான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். வெப்பச்சிதைவு வினைகள். வினைபடு பொருள் வெப்பத்தால் சிதைவுறும் சிதைவுறும் வினைகள் வெப்பச்சிதைவு வினைகள் எனப்படும். வினைபடு பொருள் வெப்பத்தால் சிதைவுறும் வினைகள் வெப்பச்சிதைவு வினைகள் எனப்படும். இது இரு வகைப்படும். சேர்மத்தில் தனிமம், தனிமம் சிதைவடைதல். அதுக்குள்ள எக்ஸாம்பிள் எழுதிக்கோங்க. செகண்ட் ஒன், சேர்மத்திலிருந்து சேர்மம், சேர்மம் சிதைவடைதல். அதுக்குள்ள எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இது அப்படியே எழுதி வச்சுக்கோங்க இது வரைக்கும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், இரட்டை இடப்பெயர்ச்சி வினையின் வகைகளை தகுந்த எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number hundred thirty nine and hundred and ஃபார்ட்டியில் இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் தேர்ட்டி நைனில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இட இரட்டை இடப்பெயர்ச்சி வினை இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் பேஜ் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் தன்னுடைய வகைகள் கேட்டிருந்தாங்கன்னா இதில் வந்து ஃபோர்த் லைன் இரு வகையான இடப்பெயர்ச்சி வினைகள் உள்ளன. இதுலேருந்து இது வரைக்கும் இந்த இரண்டு வகைகள் முடிகிற வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஃபஸ்ட்டு இது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கப்புறம் இதுவும் சேர்த்து எழுதணும் அது கூட. அதுக்கப்புறம் அந்த வகைக்குள்ள எக்ஸ்ப்ளனேஷன் இதில் இருக்குது, இதுவும் அது கூட சேர்த்து எழுதணும். இதுலேருந்து இது வரைக்கும். அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டு இதுலேருந்து இது வரைக்கும். இரண்டாவது வகை நடுநிலையாக்கல் வினை வினைகள் டைட்டில் மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஃபிஃப்த் லைன் ஒரு அமிலமும் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படுகிறது வரைக்கும். சரி, இது மார்க் பண்ணிக்கோங்க. சரி, அப்புறம் இதுலேருந்து இது வரைக்கும் இந்த ஈக்குவேஷன் முடிகிற வரைக்கும். இதுவும் வந்து விரிவாக விடையில் டூக்குள்ள ஆன்சர். ஃபஸ்ட்டு வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் பேஜ் இது வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் அதனுடைய வகைகள் மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஃபோர்த் லைன் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் இந்த டைட்டில் இதுலேருந்து ஃபஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு வகை இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும். அப்புறம் எடுத்துக்காட்டு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தருகின்றன வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நடுநிலையாக்கல் வினைகள் இந்த டைட்டில் மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதுலேருந்து எனப்படுகிறது வரைக்கும் இது மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதுலேருந்து இது வரைக்கும். ஸோ இதான் வந்து விரிவாக விடையில் டூக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், ஒரு வினையின் வினை வேகத்தை பாதிக்கும் காரணிகளை விளக்குக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number hundred and forty three and hundred and forty ஃபோரில் இருக்குது. Page number hundred and forty த்ரீல ten point two point one இந்த டைட்டில் கீழே ஃபோர்த் லைன் வினையின் வேகத்தை பாதிக்கக்கூடிய முக்கிய காரணிகள் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் பேஜ் இது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டைட்டில் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் இதுலேருந்து ஃபோர்த் லைன் செறிவு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வினை புரிகின்றது இது வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வெப்பநிலை இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது கிடையாது. ஸோ அப்புறம் இந்த அழுத்தம் டாப்பிக்கில் தேர்ட் லைன் அதிகரிக்கும் வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வினையூக்கி இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும். வினையூக்கி டைட்டிலில் வந்து ரைட் சைடில் தேர்ட் லைன் மாங்கனீஸ் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதிகரிக்கிறது வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த டைட்டில் ஃபுல்லாக இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், அன்றாட வாழ்வில் பிஹெச் எவ்வாறு முக்கிய பண்பு பங்கு வகிக்கிறது? அன்றாட வாழ்வில் பிஹெச் எவ்வாறு முக்கிய பங்கு வகிக்கிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number hundred and forty செவனில் இருக்குது. Page number hundred and forty செவனில் இந்த டைட்டிலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதை கட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது ஃபுல்லாக எழுதணும். ரைட் சைடில் மழைநீரின் பிஹெச், ஸோ இதில் உள்ள பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், வேதி சமநிலை என்றால் என்ன, அதன் பண்புகள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number hundred and forty four and hundred and forty ஃபைவ்ல இருக்குது. Page number hundred and forty ஃபோரில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் இந்த டைட்டில் கீழே டென் பாயிண்ட் த்ரீ சமநிலை, இந்த டைட்டில் கீழே உள்ள செகண்ட் பேராகிராஃப் வேதி சமநிலை இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இது எழுதின பிறகு page number hundred and forty ஃபைவ்ல சமநிலையின் பண்புகள் இந்த படத்துக்கு கீழே இருக்குது. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த ஃபோர் பாயிண்ட்ஸ் முடிகிற வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து இதை எழுதிட்டு அதுக்கப்புறம் அதனுடைய பண்புகள் எழுதணும். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். யூனிட் டென்னில் உள்ள ஃபைவ் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணிட்டோம். விரிவாக விடையில் உள்ள எல்லா கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் உள்ள யூனிட் டென்னில் உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள் இதுக்குள்ளே வந்து ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணுவோம். Thank you.